ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. திருப்பாவை PAASURAM 22. அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டுங் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பகவான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த பாசுரத்தில் சொல்கிறாங்க இந்த குட்டி குழந்தைகள் இல்லையா? ஏன்னா நேற்றைய பாசுரம் வரைக்கும் பகவானை வந்து தேற்றமாய் நின்ற சுடரே, துயிலழாய், அறிவுராய் எல்லாம் சொல்லியாச்சு. இப்போ இந்த பாசுரத்தில் நீ என்ன பண்ணணும், நீ பண்ணுறதுனால எங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல சொல்கிறான். அப்புறம் நேற்றைய பாசுரத்தோட ஒரு கண்டினியூஷன் மாதிரி இந்த பாசுரம் இருக்குது. நேற்று பாசுரத்தில் வந்து மாற்றாதார் வலி தொலைந்து அப்படின்னு சொன்னான். உன் ஆசற்கண் ஆற்றாது வந்து இங்கே அடிப்பணியுமா போலே அப்படின்னு சொன்னான். இப்போ மாற்றாதார் அப்படின்னா விரோதிகள், வலி தொலைந்து அப்படின்னு சொன்னால் கண்ணனிடத்துல தோற்று போயிட்டாலாம். கப்பம் கட்டும் அரசர்கள் எல்லாரும் சக்கரவர்த்தியான கண்ணன் கிட்ட தோற்று போய் எதிர்பார்த்து நின்றுட்டுருக்காளாம். இனிமே இவர் விட்டாதான் நமக்கு அந்த ராஜ்யம் பூரா கிருஷ்ணர் வந்து அபகரிச்சுட்டாரு, தாட்சியம் தேவதாட்சியம் பார்த்து ஏதோ கொஞ்சம் கொடுத்தாதான் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த பயங்கரமாக வெயிட்டிங் இல்லையா, அந்த மாதிரி வந்து தோற்று போய் கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் அவர்களுடைய எல்லா ஈகோவையும் விட்டுட்டு என்னோட பள்ளிக்கட்டிலன் வந்து நின்றுண்டு சங்கம் இருப்பார் போல. ஏன் சங்கம் இருக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒருத்தன் வந்தால் பகவான் வந்து எனக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அதனால் எல்லாரும் சேர்ந்து ஒரு யூனியன் மாதிரி அமைச்சுண்டு எப்படியாவது எங்களை விட்டுடு, எங்களுக்கு எங்கள் ராஜ்யத்தை திருப்பி கொடு அப்படின்னு அவள் வந்து எப்படி வந்து நிற்கிறாளோ நாங்கள் வந்து அதே மாதிரி மனோபாவத்தோட வந்து நிற்கிறோம், வந்து தலை பெய்தோம் அப்படின்றா. அப்படி நாங்கள் வந்து தலை பெய்து இல்லையா? அப்போ எப்படிப்பட்ட அரசன் பாருங்கள், தனி செங்கோல் இல்லையா? இப்போ வந்து பகவான் தான் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்கிறது ஒன்று. பட் இவ யாரை சொல்லின்னு இருக்கா? கிருஷ்ணர் ஒரு அவதாரத்தை எடுத்துண்டு அவர் வந்து பரமபதத்திலிருந்து எல்லாத்தையும் நடத்தினா கூட ஆச்சரியம் இல்லையா? ஆயப்பாடியில் நந்தகோபனுடைய பையனாக இருந்துட்டு அவர் வந்து உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்காரு, எல்லாரும் வந்து இவருக்காக காத்துட்டுருக்கா அப்படின்னு இந்த இடத்துல வந்து அவ சொல்கிறா. ஏன்னா யாரெல்லாம் காத்துட்டு இருந்தா நமக்கே தெரியும் இல்லையா? இந்திரன் என்ன பண்ணான், அவன் வந்து பயங்கரமாக மழை பெஞ்சு எப்படியாவது இந்த உலக எல்லாரையும் அடக்கி ஆள்றேன், நான் தான் பவர்ஃபுல் காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
அப்போ அவனை என்ன பண்ணார் பகவான்? ஒன்றுமே பண்ணல. கோவர்தனகிரியை தூக்குனாரு. நீ எவ்வளோ நாள் பெய்ய முடியுமோ பேஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சுண்டு விரலால், அதுவும் இடது கை சுண்டு விரலால் இந்த கோவர்தனகிரி மலையை தூக்கியவன் அந்த கண்ணன் இல்லையா? அப்போ என்ன பண்ண முடியும்? அவன் வந்து நம்ம ஊர் மாதிரி கொஞ்சம் மழை பெஞ்சு கொஞ்சம் அங்கே தண்ணி கிண்ணி சேர்ந்துருந்தா கூட சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு சொல்லியிருப்பானான். ஆனால் அந்த ஊரில் ஒரு ஊறுகாய் கூட பூஷாணம் பூத்து போலியான். அந்த அளவுக்கு வந்து அவனோட மணத்தக்காளிக்கா ஊறுகாயெல்லாம் இருக்கும்ல, அந்த ஊறுகாய் ஊசியிருந்தா கூட என்னோடய வேலை ஆயிடுச்சு, மழையில் கெடுத்துட்டேன் எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? அது கூட அவனால் பண்ண முடியலை. அந்த அளவுக்கு பகவான் வந்து அங்கே சம்ரக்ஷணம் பண்ணிட்டு இருந்தார் எல்லாரையும். அப்போ அப்படிப்பட்டவன் கடைசியில் என்ன ஆச்சு? வந்து காலில் விழுந்தான் இல்லையா? அப்போ நந்தகோபனுக்கு என்ன பெருமை இல்லை, என்னுடைய பையன் அவன் வந்து எல்லாத்துக்குமே அரசன் அவன் அப்படின்னு தனி செங்கோல் வச்சுண்டு வீராதி வீரன் சூராதி சூரன் அப்படின்னு அத்தனை பேரும் சொல்லக்கூடிய அந்த குழந்தை நீ அப்படின்னு சொல்லி அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே அப்படின்னு அந்த அழகான அந்த இது பார்த்துருப்பீங்களா, சலங்கை மாதிரி இருக்கும்ல, அந்த சலங்கையில் பார்த்தேன்னா நம்ம குழந்தைக்கு கொலுசு போடுறோம்ல, அந்த சலங்கையில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே ஒரு சின்ன கல் வச்சுருப்பா. அந்த கல்லை வச்சுட்டு ஃபுல்லாக அடைக்க மாட்டா. அந்த கல்லை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணால் அது சத்தம் வராது. கொஞ்சம் திறந்துருக்கணும், கொஞ்சம் மூடிருக்கணும். ஆனால் எப்படி திறந்துருக்கணும்னா அந்த கல் வெளியில் விழாத மாதிரி மூடியிருக்கணும். ப்ளஸ் அது நமக்கு கேட்குற மாதிரி திறந்துருக்கணும். ஸோ அந்த மாதிரி கிங்கினி வாய் செய்த அந்த வாய் மாதிரி எப்படி இருக்கான்? தாமரை பூ போலே. அந்த தாமரையோட இதழ் எப்படி இருக்கான்? உள்ளுக்குள்ளே இருக்கிறதும் தெரியறது, ஆனால் முழுசாவும் தெரியல. அந்த மாதிரி அந்த தாமரை கண்ணன் கண் பகவான் இருக்கான் இல்லையா? அப்போ கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே நம்ம சொன்னோம் இல்லையா, எவ்வளோ ரசித்து ரசித்து எழுதியிருக்கா பாருங்க ஆண்டாள். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ இல்லையா? அப்போ உன்னுடைய கண்களை கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து எங்களை வந்து பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறா. ஏன் பகவான் கண்ணை பளிச்சுன்னு திறந்து பார்த்துட்டா என்ன ஆகும் இவாளுக்கெல்லாம்? அந்த பகவானுடைய நம்ம சொல்கிறோம்ல, பகவானுடைய கடாட்சத்தை எடுத்துக்கிற அளவுக்கு நமக்கெல்லாம் சக்தி கிடையாது, முழு கடாட்சத்தை எடுத்துக்கிற அளவுக்கு. அப்போ செங்கண் சிறு சிறிதே கொஞ்சமாக எங்கள் மேல் விழியாவோ அப்படின்னு எங்களை வந்து நீ கூப்பிடக்கூடாதா, கண்ணை திறந்து பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறா. செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தனும் எழுந்தாற் போல இப்போ எப்படி எழுந்துக்கணுமா பகவான்? திங்களும் ஆதித்யனும் அப்படின்னு சொன்னால் சந்திரனும் சூரியனும். நம்ம வந்து சூரிய சந்திரர்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, பட் இந்த இடத்துல அவ திங்களும் ஆதித்யனும் அப்படிங்கிறா. திங்கள் அப்படின்னா சந்திரன், திங்களும் சூரியனும் எழுந்தாற்போல. அது எழுந்துக்கும் போது எவ்வளோ அழகாக இருக்கும்ல, அது மாதிரி எழுந்தாற்போல அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் அப்படின்றா. அப்போ ஒரு இடத்துல திங்கள்னா அப்போ டல்லாக இருக்குமா ஒரு கண்ணு, இன்னொரு கண்ணு சூரியன்னா பிரைட்டாக இருக்குமா, ஒரு கண்ணு இப்படியும் இன்னொரு கண்ணு அப்படியும் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல அப்படி கிடையாது. பகவானை யார் பக்தர்களாக வராங்களோ அவங்களுக்கெல்லாம் திங்கள் போன்ற இரண்டு கண்கள் இல்லையா, சந்திரனை போல பார்க்கக்கூடிய இரண்டு கண்கள். யார் பகவானை வந்து அந்த மனசில் ஏதாவது கிளேசத்தை வச்சுட்டு பகவானை வந்து விரோதியாக பார்க்குறாளோ அவளுக்கு எப்படி அப்படின்னா ஆதித்தன் மாதிரி, நீ வந்து அந்த சூரியன் மாதிரி அவரை பாரு, அவளை பாரு. இப்போ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல அங்கண் இரண்டும் கொண்டு, அந்த ரெண்டு கண்களையும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல், எங்களை நீ பார்த்த அப்படின்னு சொன்னால் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்களுக்கு வந்து சாபம் இருக்குது. என்னது கோபிகைகளுக்கு சாபமா? அவெல்லாம் சாபத்தில் பிறந்தவாளே இல்லையே, புண்ணியத்தில் தானே பிறந்தவா அப்படின்னு சொன்னால், சாபம் அப்படின்னு சொன்னால் காலங்காத்தால் அங்கே இருக்கிற பாட்டியம்மாலாம் திட்டுறாங்களாம். காலங்காத்தால் கிளம்பி வேலையெல்லாம் விட்டுட்டு போய் கிருஷ்ணனை பார்க்குறேன் கிருஷ்ணனை பார்க்குறேன்னு எப்போ பார்த்தாலும் இப்படியே தெரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு அந்த வயசான பாட்டிலாம் திட்டுவாள்ல, அந்த மாதிரி எங்களை எல்லாரும் திட்டிகிட்டே இருக்கா. அந்த திட்டெல்லாம் நாங்கள் எதுக்கு வாங்குகிறோம்? உன்னை வந்து பாத்திர மாட்டோமா, நீ எங்களை ஒரு நிமிஷம் பாத்திர மாட்டியாங்கிறதுக்கு தானே நாங்கள் பார்க்குறோம். அதனால் நீ என்ன பண்ணணும்னா அந்த ரெண்டு கண்ணையும் கொஞ்சம் மெதுவாக அப்படியே திறந்து எங்களை பார்க்கணும். பார்த்தேன்னா எங்கள் மேல் சாபம் அப்படின்னா எங்களை வசவு பாடுறவாளோட இதெல்லாம் வந்து இழிந்தேலோர் எம்பாவாய், அவளோட விஷயமெல்லாம் வந்து காணாமல் போய்விடும், அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து சாபம் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லி பகவானிடத்தில் சொல்கிற மாதிரி ரொம்ப அழகாக வந்து இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாசுரத்தை சொல்லும்போது ஒரு ஆளவந்தாரோட ஒரு இன்சிடெண்ட்டை சொல்லுவாள். என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ ஆளவந்தார் வந்து எப்போவுமே வந்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடியவர் இல்லையா? அப்போ அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவர் வந்து எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ எல்லா திவ்ய தேசத்தையும் முடிச்சுட்டு ஸ்ரீரங்கத்துக்கு போகணும். ஸ்ரீரங்கத்துக்கு முதல்ல போயிட்டோன்னா மற்ற திவ்ய தேசத்துக்கு போகவே முடியாது. ஏன்னா அங்கே இருக்கிறது யார்? அழகிய மணவாளன் இல்லையா? அப்போ அவனை பார்த்துட்டா போய் எந்த தெய்வத்தையும் பார்க்கணுன்ற ஆசையே இருக்காதான். ஆனால் நம்ம ஆளவந்தாருக்கு மட்டும் திருவனந்தபுரம் பார்க்கணுன்னு ஆசையாம். ஏன் திருவனந்தபுரம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், அவருக்கு வேற ஒன்றும் கிடையாது, நம்மாழ்வார் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார் திருவனந்தபுரத்தில் இல்லையா? அப்போ அந்த திருவனந்தபுரம் பெருமாளை போய் ரசிக்காது பத்மநாபனை போய் முதல்ல சேவிக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது. ஆனால் இங்கேயோ ரங்கநாதர் விடவே மாட்டேங்கிறாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உற்சவம், ஒவ்வொரு இது. அந்த நம்மாழ்வாரை விட்டுட்டு எப்படி போக முடியும் இல்லையா? நம்மாழ்வார் சொன்னதுனால இவரை எப்படி விட்டுட்டு போக முடியும்? அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த அழகிய அழகிய மணவாளனை விடவும் முடியாமல் என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஒரு நாள் வந்து அந்த பாசுரம் ஒன்று பாடினாலாம். அப்போ அந்த பாசுரம், எந்த பாசுரம் வந்து அந்த அழகாக வந்து அந்த அந்த பத்மநாபனை பாடக்கூடிய பாசுரமாக இருக்கோ அந்த பாசுரத்தை எடுத்து இங்கே வந்து பாடின்னு இருக்காளாம் கோயிலில். அதுக்கு ஒருத்தர் அபிநயம் பிடிச்சிட்டு இருக்கார். இப்போ அபிநயம் பிடிச்சிட்டு இருக்கும்போது அதில் இன்றே புகுதும் அப்படின்ற ஒரு தாளம் வந்து வரும். அப்போ இன்றே புகுதும் இன்றே புகுதும்னு 4 தரம் அவர் வந்து சொன்னதும் இவர் முடிவு பண்ணி அப்படியே கிளம்பி போயிட்டாராம். என்ன நடுவுலேயே கிளம்பிட்டேல், எங்கே மடத்துக்கா அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை திருவனந்தபுரத்துக்கு அப்படின்னு சொல்லி அந்த மேலை நாடு அப்படின்னு சொல்லுவோம்ல, மேல்நாடு திருப்பதி, மேல்நாட்டு திருப்பதிகள் வந்து மலையாள தேசத்தில் இருக்கக்கூடியது. அதில் மலைகள்லாம் ஏறி கஷ்டப்பட்டு நடந்து நடந்து திருவனந்தபுரம் வந்தாராம். திருவனந்தபுரத்தில் எப்படி சேவிக்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல பாத சேவனம் பண்ணணும், அப்புறம் நாபிக்கமலத்தை போய் பார்க்கணும், அப்புறம் பகவானுடைய திருமுகத்தை போய் பார்க்கணும். அப்படி தான் வந்து அவர்கள் வந்து தரிசனம் பண்ணணும். அதுலேருந்து அப்படியே திரும்பி வரக்கூடாது, திருப்பியும் அப்படியே போய் பகவானுடைய பாதத்தை தரிசனம் பண்ணணும். இதுதான் வந்து ரூல். இவர் என்ன பண்ணாராம், சிஷ்யர்களோட போனார்ல, போயிட்டு பகவானுடைய பாதத்தை மட்டும், பாத சேவனை மட்டும் பண்ணிட்டு வந்துட்டாராம். அங்கே இருக்கிறவெல்லாம் கேட்குறாளாம், வாங்க வாங்க, நீங்கள் வந்து திருமுக சேவை பண்ணலை, பகவானுடைய முகத்தை பார்க்கலையே அப்படின்னு சொன்னால், அந்த முகத்தை பார்த்துட்டு என்னால் இங்கேருந்து திரும்பி போக முடியாது, அது லக்ஷ்மி தேவி பார்த்துக்கிட்டோம், எனக்கு அருகதை வந்து பாத சேவனம் மட்டும்தான், அதனால் அப்படிப்பட்ட ஒரு தாசனாக வாழ்ந்தவர் வந்து ஆள வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அவரெல்லாம் பார்க்க முடியாது, பக்தர்கள் பார்க்க முடியல. ஆனால் அந்த கோபிகைகளுக்கு என்ன ஆசை, செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, கொஞ்சம் நாங்கள் பார்த்துட்டே இருக்கும்போது நீ கொஞ்சமாக கண்ணை திறந்து எங்களை பார்த்துட்டேன், எங்களுக்கு எவ்வளோ நன்னா இருக்கும் அது அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் வந்து கண்ணை திறந்து பார்த்து அந்த சாபம் தங்களுக்கு தீரணும், பகவானுடைய கடாட்சம் வேணும், அந்த குருவினுடைய கடாட்சம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.